பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லோரும் ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. ராணி அப்படிப்பட்ட தப்பெல்லாம் செஞ்சுருக்க மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும் தாத்தா, இவ மேலே யாரோ வந்து பழி போடணுன்னு தான் பார்க்குறாங்க. தமனா இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் மட்டும் ராணியை வந்து குடு குடுன்னு தூக்கிட்டு அப்படியே வந்து வண்டியில் ஏற்றி போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சாவித்திரிக்காங்கெல்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. தமனா நீ சாதிச்சிட்ட போல இருக்கு, இது மாதிரி திட்டம் போட்டது எல்லாமே வந்து தமனா மேடம் தான், அதை செயல்படுத்தணும். என்ன கொஞ்சம் ஈகோ வந்து தூண்டி விட்டோம் ராணியோட ஈகோவை, அதுக்கேற்ற மாதிரி இங்கே முக்காசி பேர் இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த கேங்கெல்லாம். இதெல்லாம் பார்த்து செமையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம பூமி. அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடக்கட்டும், உங்கள் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய ஆப்பாக வச்சிடறேங்கிற மாதிரி பூமி சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சிடுறாங்க. ராணி நீ மட்டும் என்னை கூப்பிட்டுருந்தேன்னு வச்சுக்கியேன், இது மாதிரி பிரச்சனையே வந்து நீ மாட்டியிருக்க மாட்ட. அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு காப்பாற்றிருப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல். இப்போ தலைக்கு மேலே எல்லாமே முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பாப்பாவை உன் வயிற்றுல வந்து சுமக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், கடைசியில் எதுவுமே ஆகாமல் போயிடுச்சே, விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்க. நான் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணி சிரித்தது இப்போ இவ்வளோ பெரிய ஆபத்தில் வந்து நின்றுருக்குங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூமி. டாக்டர் வந்து பார்க்குறாங்க. டாக்டர் இவ ஏதோ ஒன்று விஷயத்தை வந்து சாப்பிட்டுட்டா, சும்மா விளையாட்டுக்கு பண்ணாங்கன்னு நினச்சா உண்மையிலே ஏதோ ஒன்று பாலில் ஏதோ இருந்துச்சு போல இருக்குது, தயவு செஞ்சு காப்பாற்றுங்கன்னொன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு மருத்துவர் சொல்லிட்டு அப்படியே வந்து ராணி வந்து கணக்கச்சனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ my God இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ட்ரீட்மெண்ட் மட்டும் போயிட்டே இருக்குது. வெளியில் வந்து நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அச்சச்சோ ராணிக்கா இப்படி ஒரு நிலமை வரணும், துரு துருன்னு ஒரே இடத்துல இருக்காமல் ஓடிக்கிட்டே இருப்பாளே, அவளுக்கு போய் இந்த நிலைமையாங்கிற மாதிரி ஒத்துமொத்த குடும்பம் வந்து யோசிக்கிறாங்க. பத்மநாபன்லேருந்து எல்லாரும் ஃபீல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், குடிக்காத குடிக்காதன்னு, கொஞ்சமாவது பெரியவன் பேச்சு கேட்டால் தான் என்னவா, யாருமே கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து யோசிக்கும் போது டாக்டர் மாட்டுங்க வெளியில் வந்து வராங்க. டாக்டர் ராணியை காப்பாற்றியாச்சா அப்படின்னு கேட்டப்ப ராணியெல்லாம் காப்பாற்றியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை சொன்னால் உங்கள் மனசு எப்படி வந்து ஏற்றுக்க போகிறீங்க எனக்கு தெரியவே இல்லை, அவங்களால இனிமேட்டு குழந்தையெல்லாம் பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்லிடுறாங்க. அந்த மருத்துவர் இதை கேட்டோன்னு வந்து சித்தார்த் வந்து அப்செட் ஆகி தலையை வந்து வேகமாக வந்து கையை வச்சு அடிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமை வந்து ஆயிடுச்சு ராணிக்கு அப்படின்னு சொல்லும்போது தாமரை அக்கால கொஞ்சம் கூட இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. இதை எல்லாம் ராணி எப்படி தான் கேட்க போகிறான்னு தெரியலையே. தாடிக்காரன் குழந்தைய வந்து கூடிய சீக்கிரம் அவ வயிற்றுல சுமக்கிறேன் தான் என்று சொல்லியிருந்தா. ஆனால் இந்த விஷயம் அவன் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் எப்படி ஏற்றுக்க போகிறான்னு தெரியலையே. அம்மாடி பூமி, நீ வந்து ராணியை காப்பாற்றக்கூடாதா, தயவு செஞ்சு வாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல தாமரை அக்கா வந்து கதறி போய் கூப்பிட்றாங்க. விளக்கேத்துனா தானே அவன் வந்து கூப்பிடுவா, சரி நம்மளும் அதே மாதிரி விளக்கேற்றி கூப்பிடலான்னு சொல்லிட்டு தான் தாமரக்கா வந்து வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த்துலேருந்து எல்லாரும் அப்செட்டாக இருக்காங்க. இந்த விஷயம் ராணிக்கு முதல்ல தெரிய வேணாம், அவள் உடம்பு தேரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். முதல்ல அந்த விஷயத்தை வந்து பண்ணது யாருன்னு நான் கண்டுபிடிக்க போகிறேன் தாத்தான்னு சித்தார்த் வந்து சவால் விடுறாங்க. இங்கே நடந்த விஷயம்லாம் தமனாக்கு யாரோ ஒருத்தவங்க ஃபோன் கால் மூலியமாக சொல்லிடுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து நடந்திருக்கு, நான் நினச்சபடியே நடந்துருச்சு, இனிமேட்டு ராணிக்கெல்லாம் குழந்தையெல்லாம் பிறக்காது, டாக்டர் சொன்னதை பிசுறு தட்டாமல் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சூப்பர், என்கிட்டயே வந்து சவால் விட்டா இல்லை பொம்மி, ஏன் முன்னாடி நீ மொதல் வாட்டி தோற்று போயிட்ட, தோத்துட்டியா இல்லையா அதான் முக்கியம், கூடிய சீக்கிரம் நானும் உன்னை அனுப்பிச்சு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பரவாயில்லம்மா, இந்த வாட்டி நம்ம திட்டம் போட்டு ஜெயிச்சிட்டோம்ல, இதை ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டாட வேண்டிய தருணங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க ரகுவரன்.